நான் வாழும் கலைஞன், நாளும் பொழுதும் தாயக நினைப்பில் கவிய கவிதை எனது ஆயுதம் என்ற மகுடம் சூட்டி கவிதையுடன் கதையும் சொல்லும் என் இனிய இளவல் கவிஞர் தீபச்செல்வனின் உலகம் போற்றும் ஒரு கவிதையை உங்கள் முன் தர வந்துள்ளேன். ஆதலால் நான் வாழும் க கல கவிஞன் நாளும் பொழுதும் தாயக நினைப்பில் கவிதையை எனது ஆயுதம் என்ற மகுடம் சூட்டி கவிதையுடன் கதையும் சொல்லும் இனிய இளவல் கவிஞர் தீபச்செல்வனின் உலகம் போற்றும் ஒரு கவிதையை உங்கள் முன் தர வந்துள்ளேன். அக்கவிதையின் தலைப்பு நான் ஸ்ரீலங்கன் இல்லை என்பதாகும். நான் ஸ்ரீலங்கன் இல்லை என்பது எமது பிரகடனம் அல்ல. நான் ஸ்ரீலங்கன் இல்லை என்பது எமது பிரகடனம் அல்ல. அது புறக்கணிப்பினால், ஒடுக்குமுறையினால், இன அழிப்பினால் எழுந்த குரல் என்பது கவிஞரின் வாக்குமூலம். கவியரங்கம் என்றால் கவிதையில் தூக்கியிருக்கும் எதுகை மோனை வந்து துள்ளி விளையாடும். கவியரங்கம் என்றால் கவிதையில் தூக்கியிருக்கும் எது எதுகை மோனை வந்து துள்ளி விளையாடும். ஆனால் வலி சொல்லும் இக்கவிதை கொஞ்சம் கனதியானது. வலி சொல்லும் இக்கவிதை கொஞ்சம் கனதியானது. ஊசி போல் உள்ளத்தை தைக்க வல்லது. இதோ அக்கவி உங்கள் செவிகளுக்கு விருந்தாகட்டும். வழிகளை கடக்க என்னிடம் ஒரு கடவுச்சீட்டு இருக்கிறது. பாலஸ்தீனரின் கையில் இருக்கும் இஸ்ரேலிய கடவுச்சீட்டை போல. வழிகளை கடக்க என்னிடம் ஒரு கடவுச்சீட்டு இருக்கிறது. பாலஸ்தீனியரின் கையில் இருக்கும் இஸ்ரேலிய கடவுச்சீட்டை போல. சோதனை சாவடிகளை கடக்க என்னிடம் ஒரு அடையாள அட்டை இருக்கிறது. ஈராக்கியரிடம் இருக்கும் அமெரிக்க அடையாள அட்டையை போல. சோதனை சாவடிகளை கடக்க என்னிடம் ஒரு அடையாள அட்டை இருக்கிறது. ஈராக்கியரிடம் இருக்கும் அமெரிக்க அடையாள அட்டையை போல. செலவு செய்ய என்னிடம் சில நாணய குட்டிகள் இருக்கின்றன. செலவு செய்ய என்னிடம் சில நாணய குட்டிகள் இருக்கின்றன. சிறிய பிரஜைகளிடம் இருக்கும் பிரெஞ்சு நாணய குட்டிகளைப் போல. என்னுடைய மண்ணில் ஒரு தேசிய கீதம் ஒலிபரப்பப்படுகிறது. என்னுடைய மண்ணில் ஒரு தேசிய கீதம் ஒலிபரப்பப்படுகிறது. மணிப்பூரில் ஒலிக்கும் இந்திய கீதம் போல. என்னுடைய தேசத்தில் ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. திபெத்தில் பறக்கும் சீன கொடி போல. என்னுடைய தேசத்தில் ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. திபெத்தில் பறக்கும் சீன கொடி போல. என்னுடைய விரலில் நாடற்ற அகதியின் முத்திரை இருக்கிறது. என்னுடைய விரலில் நாடற்ற அகதியின் முத்திரை இருக்கிறது. மியன்மரின் கையில் தீயால் இடப்பட்ட காயத்தை போல என்பதே அக்கவிதையாகும். மீண்டும் ஒரு கவியரங்கில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தியாகாண்டீபன். நன்றி, வணக்கம்.